சமீபத்துல சர்ச்சைக்குள்ளாக இருக்க விஷயம் என்னன்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு அரசியல் பிரமுகர் பேசிய வீடியோ ஒன்று வைரல் ஆகிட்டு இருக்கு. அது என்ன வீடியோ, யார் பேசியிருக்கா பார்ப்போம் வாங்க. கோவை தெற்கு தொகுதி பிஜேபி எம்எல்ஏயான வானதி சீனிவாசன் தான் அவர்கள் குறிப்பிட்ட சமூகத்தினர் முன்பு விஸ்வகர்மா திட்டத்தை ஆதரித்தும் திமுக ஆட்சிக்கு எதிரான தூண்டுதலை ஏற்படுத்தும் வகையில் அவங்க பேசியிருக்காங்க.
எல்லாரும் பணத்தை வாங்கி தொழில் பண்ணி முன்னேறி போயிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க தமிழ்நாட்டுல பிறந்த ஒரே காரணத்தால இன்னைக்கு அந்த தமிழ்நாட்டுல அந்த திட்டத்தை இங்க இருக்கக்கூடிய மாநில அரசு அமல்படுத்தாம இருக்கு. என்ன சொல்றாங்க? குலத்தொழில். என்ன சொல்றாங்க? திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவங்க குலத்தொழிலை நாங்க பண்ண விட மாட்டோம், இந்த திட்டத்தை அமல்படுத்த மாட்டோம்னு சொல்றாங்களே. குலத்தொழிலை நான் அனுமதிக்க மாட்டேன்னு சொன்னா அப்ப விஸ்வகர்மா சமுதாயத்தோட மக்களை நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. நீங்க எதை வச்சு எங்க சமுதாயத்தோட பெருமையை பேசுறீங்களோ, நீங்க எதை வச்சு எங்க சமுதாயத்தோட பெருமையை குலைக்க கூடாதுன்னு பேசுறீங்களோ, உங்க சமுதாயத்துக்கு பெருமையே கிடையாதுயான்னு ஒருத்தன் சொல்லிட்டு இருக்கான். உங்களை கேள்வி கேட்கறதுக்கு உங்களால முடியல.
இந்த நிலையில தான் வானதி சீனிவாசன் அவர்கள் பேசிய பேச்சு சர்ச்சைக்கு உள்ளாயிருக்குது. திமுக அரசு குலத்தொழிலை உள்ள கொண்டு வர மாட்டேங்குது, குலத்தொழிலுக்கு எதிராக திமுக அரசு செயல்படுது. எப்படி ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒரு பெருமை இருக்குன்னு சொல்லுவாங்களோ அது மாதிரி ஒவ்வொரு குலத்தொழிலுக்கும் ஒரு பெருமை இருக்கு. இதையே திமுக அரசு எதிர்த்து யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க, சீற்றத்தோட பேசியிருக்காங்க. இந்த விஸ்வகர்மா திட்டம் நாடு முழுவதும் விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கு. அந்த விஸ்வகர்மா திட்டம்னா என்னன்னு பார்ப்போம். தொழில், தங்க தொழில், பாத்திர தொழில், சிற்ப தொழில், இரும்பு தொழில், ஐந்தொழில் விஸ்வகர்மா தொழில்னு சொல்லுவாங்க. இதோட இன்னும் ஒரு சில தொழிலை சேர்த்து 18 தொழிலை விஸ்வகர்மா திட்டத்துக்கு கீழே கொண்டு வந்திருக்காங்க. இதுல அவங்க என்ன செய்வாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட தொழில் செய்யறவங்களோட பசங்க 18 வயசு முடிஞ்சவங்க லோன் கொடுப்பாங்க, 1 லட்சம் லோன் கொடுப்பாங்க, வட்டியில லோனா கொடுப்பாங்க. அப்புறம் ஒரு சில காலங்கள் கழித்து 3 லட்சம் கொடுப்பாங்க குறைந்த வட்டியில. இது அவங்க தொழில் பண்றதுக்கு அவங்க அரசு கொடுக்குற லோன். பொதுமக்கள் என்ன கேள்வி எழுப்புறாங்கன்னா, குலத்தொழிலை பிஜேபி அரசு ஆதரிக்கிறதா, மக்களிடையே பிரிவினை ஏற்படுத்துதா, இதுதான் மக்களோட குற்றச்சாட்டா இருக்கு. இதோட ஆரம்ப புள்ளி எங்கன்னா, கோவைக்கு நிர்மலா சீதாராமன் நிதித்துறை அமைச்சர் வந்திருந்தாங்க. அப்ப அவங்க அளித்த பேட்டியில விஸ்வகர்மான ஒரு குறிப்பிட்ட ஜாதியினர் கிடையாது, விஸ்வகர்மா குறிப்பிட்ட தொழில் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இதனால கோவையில் உள்ள விஸ்வகர்மா மக்கள் எல்லாம் ஆர்ப்பாட்டம் தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கண்டனம் தெரிவித்து நிர்மலா சீதாராமன் மன்னிப்பு கேட்கணும்னு சொன்னாங்க. ஏன்னா தெற்கே போய் அவங்க இது மாதிரி பேச முடியுமா, அவங்க எப்படி இது மாதிரி பேசலாம் அப்படின்னு அவங்க ஆதங்கத்தை தெரிவிச்சாங்க. 18 வயசு பசங்களுக்கு குலத்தொழில செய்யறதுக்கு லோன் கொடுக்குற கவர்மெண்ட் ஏன் அந்த பசங்களை படிக்க வைக்க ஊக்குவிக்க கூடாதுங்கிறது மக்களோட கேள்வியா இருக்கு. அது மட்டும் இல்லாம எதிர்கட்சி என்ன சொல்றாங்கன்னா, குறிப்பிட்ட தொழில் செய்யறவங்களை முன்னேற விடாம அதே தொழிலை செய்ய வைக்கணுங்கிறது பிஜேபியோட நோக்கமா இருக்குன்னு எதிர்கட்சி தெரிவிக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம அவங்களோட ஆசை என்னன்னா, கோயம்புத்தூர்ல இருந்து உலகம் ஃபுல்லா தங்கத்தை எக்ஸ்போர்ட் பண்ணணுங்கிறது அவங்களோட ஆசையா. பொதுமக்கள் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கும் ஆசை இருக்கும்ல, எங்களோட பசங்களும் நாங்க செய்யற வேலை செய்யாம நல்லா படிச்சு நல்லா முன்னேறணும்னு நினைப்பாங்கல்ல, இந்த திட்டத்தை கொண்டு வந்தா அதை சிதைக்கிற மாதிரி இருக்குல்ல அப்படின்னு மக்களோட கருத்து. விஸ்வகர்மா போடுறதுக்கு பிஜேபி தரப்பு என்ன பதில் சொல்லியிருக்குன்னா, விஸ்வகர்மாங்கிறது ஒரு குறிப்பிட்ட ஜாதியை மையமா வச்சு நாங்க உருவாக்கல, விஸ்வகர்மாங்கிறது ஒரு புராண குருவோட பேரு அப்படின்னு சொல்றாங்க. இந்த விஸ்வகர்மா திட்டத்தினால கைவினை தொழில் செய்பவர்களுக்கு ரொம்ப உதவியா இருக்குன்னு சொல்றாங்க. சவரம் செய்யறவங்க, சலவை செய்யறவங்க, இது மாதிரி கீழ்த்தட்டு மக்களுக்கு ரொம்ப உதவியா இருக்குன்னு சொல்றாங்க. அதெல்லாம் ஓகே. நமக்கு எங்க டவுட் வருதுன்னா, இந்த விஸ்வகர்மா திட்டத்துக்கு நம்ம லோன் அப்ளை பண்ண போனோம்னா அவங்க என்ன கேக்குறாங்கன்னா, பஞ்சாயத்து தலைவர் வந்து நம்மளோட அப்பா வந்து அந்த நம்ம குலத்தொழில செஞ்சிருக்காங்களா, உதாரணத்துக்கு சவரம் செய்யறவங்களா இருந்தா சவரம் செஞ்ச தொழில் பார்த்திருக்காங்களான்னு பார்த்து அவர் கன்ஃபார்ம் பண்ணி சைன் போட்டாதான் அந்த லோனே நமக்கு ப்ராசஸ் ஆகும். இன்னொன்னு என்ன கேக்குறாங்கன்னா, பேன் கார்டு ரேஷன் கார்டு கேட்கிற மாதிரி ஜாதி சான்றிதழ் கேட்கறாங்க. அப்ப இது குலக்கல்வியா அல்லது மாற்று உருவமா அப்படிங்கிறது மக்களோட குற்றச்சாட்டா இருக்கு. எதிர்கட்சி இன்னொரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. இந்த விஸ்வகர்மா திட்டத்தை ஆதரிக்கிற வானதி சீனிவாசன் வழக்கறிஞரா இருக்காங்க, இப்ப எம்எல்ஏவா இருக்காங்க, தேசிய கட்சியில இருக்காங்க. அவங்க குலத்தொழில செஞ்சா இந்த நிலைமைக்கு வந்திருக்க முடியுமா? நிர்மலா சீதாராமன் இந்த நிலைமைக்கு வந்திருக்க முடியுமா? ஏன் நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடியே ஒரு காலத்தை தேநீர் விட்டான்னு சொல்லப்படுது, அவர் இந்த நிலைமைக்கு வந்திருக்க முடியுமா அப்படின்னு எதிர்கட்சி கேள்வி எழுப்புறாங்க. அதே மாதிரி இந்த திட்டத்துல கைவினை கலைஞர்கள்னு வந்துட்டு அப்படின்னா மேக்கப் ஆர்டிஸ்ட், தொன்னை செய்யறவங்க, டிரைவர், அவங்க எல்லாம் இந்த திட்டம் செல்லுபடி ஆகாதான். அதே ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை ஆதரவு அளிக்கிறதாகவும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை டார்கெட் செய்யற மாதிரி அந்த திட்டம் இருக்கு அப்படின்னு எதிர்கட்சி வந்து கேள்வி எழுப்புறாங்க. ஆனா ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, தமிழக அரசு இன்னும் அந்த திட்டத்தை தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வரவே இல்லை. வானதி சீனிவாசன் பேசிய வீடியோவும் நிர்மலா சீதாராமன் அளித்த பேட்டியும் மக்களிடையே விவாதத்தையும் கண்டனத்தையும் ஏற்படுத்திட்டு இருக்கு. இதுல உங்களோட கருத்து என்னங்கிறத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. Stay tuned with.